அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. தினம் தினம் ஒரு புது தகவலோடு உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமாவாசை திதி. வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் நம்ம காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நம்முடைய நிலைவாசலில் செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா நிலைவாசல்ல நம்ம நிறைய விஷயங்கள் செய்யலாம். நம்முடைய சேனல்லே பல குறிப்புகளை நான் உங்ககிட்ட ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புத்தம் புதிய விஷயம், நம்ம சேனலுக்கு ஒரு புதிய விஷயம். ஆனால் இது பழங்காலத்திலிருந்தே இந்த ஒரு விஷயத்தை நிலைவாசல்ல நிறைய பேர் செஞ்சுக்கிட்டே தான் வராங்க. என்னைக்கு செய்கிறாங்களோ இல்லையோ, வெள்ளிக்கிழமை நிறைய பேர் வீட்டு வாசல்ல இந்த பொருட்கள் தொங்குவதை நீங்க பார்த்திருக்கலாம். அவ்வளவு அபூர்வமான சக்திகள் கொண்டது இந்த மூன்று பொருட்கள். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கரித்துண்டு, ஏழு பச்சை மிளகாய், நல்ல நீளமா இருக்கக்கூடிய காம்போடு இருக்கக்கூடிய பச்சை மிளகாயை எடுத்துக்கோங்க, ஒரு எலுமிச்சை பழம். முதல்ல கறித்துண்டு, அடுப்பு கறின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கறித்துண்டை நீங்க கீழே முடிச்சு போட்டுக்கோங்க. அதற்கு மேலே மூன்று மிளகாய், நடுவில் ஒரு எலுமிச்சை, அதற்கு மேலே நான்கு மிளகாய், மொத்தம் ஏழு மிளகாய் அப்படிங்கிறது கணக்கு. பச்சை மிளகாயும் நீங்கள் பயன்படுத்தலாம், அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கும் இல்லையா அந்த மிளகாயும் நீங்கள் பயன்படுத்தலாம். காய்ந்த மிளகாய், வர மிளகான்னு சொல்லுவாங்கல்ல, அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. சிகப்பு நிறத்திலே இருக்கும் ஃப்ரெஷ்ஷான மிளகாய், அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் காலையில், நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் தலைலாம் குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய நிலைவாசல்ல இதை உங்கள் கையால் கோர்த்து அழகாக கட்டி விடுங்க. இப்படி நீ நம்ம செய்வதால் எந்தவித கெட்ட சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ளார வராது. கெட்ட சக்திகள்னு நம்ம எதை குறிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி தாயாரோட தங்கை அவலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது மூதேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூதேவிக்கு இனிப்பு அப்படிங்கிறதே பிடிக்காதான். இனிப்பு இருக்கக்கூடிய இடத்துல மூதேவி இருக்க மாட்டாங்க. மகாலட்சுமி தாயார் தான் இனிப்பு இருக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. மூதேவிக்கு பிடித்தது காரமும் புளிப்பும் மட்டுமே. அதனால இந்த பொருள்களை அவங்க நிலைவாசல்ல பார்த்ததும், அவங்களுக்கு பிடித்த சுவையுள்ள இந்த பொருட்களை அவங்க பார்த்ததும் வாசலோட அதை வந்து சுவைத்து விட்டு சென்று விடுவார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். எந்த துஷ்ட சக்திகளும் இந்த பொருள் இருக்கக்கூடிய இடத்தை தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளார வராது. சரி, நாளைக்கு நம்ம இதை கட்டுறோங்க, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வாரம் இருக்கலாம். அடுத்த வியாழக்கிழமை வரை இதை அப்படியே தொங்கலாம். அப்புறம் வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம இதை எடுத்துட்டு கால்படாத இடத்துல, மணல் இருக்கக்கூடிய இடத்துல, அல்லது மக்கள் நடமாட்டம் அதிக இல்லாத இடத்துல, குப்பையில கிடையாது, மக்கள் நடமாட்டம் அதிக இல்லாத இடத்துல இதை நீங்க வீசி எரிஞ்சிடலாம்.
இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன், நீங்கள் எப்பொழுதும் நடந்து போகும்போது கீழே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம நடந்து போகணும். ஏன்னா நிறைய பேர் இதை மாதிரி ரோடில் போட்டுடுறாங்க இந்த பொருள்களை எல்லாம். இது ஃபுல்லாக எதிர்மறை சக்திகள் நிறைந்திருக்கும். அதை நம்ம தெரியாமல் காலை அது மேலே மிதிச்சுட்டு நம்ம அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளார வரும்பொழுது இதில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலெல்லாம் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதனால தான் வீட்டுக்கு உள்ளார நுழையும் போது முன்னாடிலாம் வெளியில் தண்ணி வச்சுருப்பாங்க காலை கழுவிட்டு. ஆனால் இப்போ அந்த நடைமுறையெல்லாம் இல்லை. அதனால் நீங்கள் நடக்கும்போது நீங்கள் என்னதான் காலணிகள் அணிஞ்சு நடந்தால் கூட எப்பொழுதுமே கொஞ்சம் பார்த்து மற்றவங்க திருஷ்டியை எடுத்துகிட்டு வெளியில் போட்டதை நம்ம ஒரு நாளும் மிதிக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இதை நாளைக்கு செஞ்சு பாருங்கள். தேவையான பொருள் இவைதான். நான் அமாவாசைக்காக செய்யக்கூடிய நிறைய விஷயங்களை நேற்றுலேருந்தே நம்முடைய சேனலில் பதிவுகளாக கொடுத்துட்ருக்கிறேன். என்னென்ன பொருள் வேண்டும் அப்படிங்கிறத இன்றைக்கே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு நீங்கள் எந்தவித அவசரமும் இல்லாமல் ரொம்ப நன்றாகவே செய்ய முடியும். அதனால் இதை வந்து நாளைக்கு அவசியம் உங்களுடைய நிலைவாசலில் கட்டுங்க. இல்லைங்க நான் இதை கட்டலை, ஏற்கனவே நீங்கள் சொன்ன உப்புலாம் வச்சு எலுமிச்சம் பழம் வைக்க சொன்னீங்களே அதை நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏதாவது ஒன்று, அதனுடைய அடிப்படை என்னன்னா கெட்டது எதுவும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நாளைக்கு நம்ம வீடை வீட்டுக்கு வருவாங்க, வீட்டுக்கு வெளியில வந்து காத்திருப்பாங்க. அவங்க வரக்கூடிய நேரத்துல இந்த துஷ்ட சக்திகள்லாம் இருப்பது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை நாளை உங்கள் நிலைவாசலில் செய்வது அப்படிங்கிறது மிக மிக முக்கியம், தவற விடாதீங்க. இதுல அறிவியல் கருத்துகளும் இருக்கு, அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. ஏன்னா இது ரெண்டுத்துலேயுமே விட்டமின் சி இருக்குது. அந்த விட்டமின் சியோட சாறு இந்த நூலில் இறங்கி அது வந்து காற்றுல வரும். அந்த காற்றை நம்ம வரும்போதும் போகும்போதும் சுவாசிக்கும் பொழுது நமக்கு வந்து அது ஒரு இம்யூனிட்டி பவரை தரும். எந்தவித நோய்களும் நம்மளை வந்து தாக்காது. அதுவும் ஒரு முக்கியமான காரணங்க. அதனால் டூ இன் ஒன் சொல்கிற மாதிரி நம்மளுக்கு ஆன்மீக பயன்பாடும் இருக்குது, அறிவியல் பயன்பாடும் இருக்குது. அதனால் இதை அவசியம் செஞ்சு பாருங்க. அடுத்து நம்மளுடைய நிலைவாசல்ல நம்ம அவசியம் வைக்க வேண்டிய மிக முக்கியமான பொருட்கள். இதை ஒவ்வொரு மாதமும் நான் அமாவாசைக்கு முந்தின நாள் ஒரு பதிவாக தருவேன். ஏன்னு கேட்குறீங்கன்னா இது மிக மிக முக்கியமானது, அவசியமானது. ஏன்னா தினந்தோறும் நம்முடைய சேனலுக்கு புது புது உறுப்பினர்கள், குடும்ப நண்பர்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களும் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு பயனடையட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாம் அவசர நிலையில நம்மளுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேருக்கு என்னைக்கு அமாவாசை அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. அப்படி தெரிஞ்சாலும் அவங்களால தங்களுடைய முன்னோர்களுக்கு பிடித்த சமையலை செய்து அன்னைக்கு வந்து படையல் இடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமா இருக்குது. அவங்களுக்கு மனசு இருந்தாலும் நேரம் அவங்கள வந்து கிடைப்பது கிடையாது. அதனால் அப்படிப்பட்டவர்கள் நாளை காலை உங்களுடைய நிலைவாசல்ல நீங்க குளிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போதோ அல்லது காலையில் குளிச்சு முடிச்சதும் இந்த ஒரு விஷயத்த உங்கள் நிலைவாசல்ல செய்யுங்க. ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இனிப்பு, ஏதாவது ஒரு இனிப்பு நீங்கள் வந்து நாளைக்கு அவசியம் வைக்கணும். நான் வந்து வெள்ளை சர்க்கரை வச்சுருக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ அல்லது இனிப்பே உங்கள் நீங்கள் செய்யறீங்க, ஏதாவது கேசரி செய்கிறீங்க அல்லது உங்கள் வீட்டில் ஏதாவது லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு அதை மாதிரி ஏதாவது இனிப்பு இருக்குதுன்னா அதையும் ஒரு தட்டில் வச்சு நீங்கள் வெளியில் வச்சிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறது குலதெய்வ அருள் நமக்கு இல்லாததுனாலையும் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருப்பதால தான். அந்த பித்ரு சாபம் நீங்குவதற்கு இதை அவசியம் செய்யுங்க. நம்மளை தேடி வந்து பார்ப்பாங்களாம். ஒவ்வொரு அமாவாசையும் நம்மளுடைய குடும்பம் நம்மளை நினைவில் வச்சிருக்குதா அப்படிங்கிறத அவங்க ரொம்ப ஏக்கத்தோட வந்து வெளியில நின்று பார்ப்பாங்களாம். அப்படி வெளியில நின்று பார்க்கும்போது இந்த தண்ணீரும் இந்த இனிப்பும் அவங்க கண்ணுக்கு தெரியும் பொழுது அப்படி ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு வருமா. அப்படி உள்ளம் குளிர்ந்து அவங்க வந்து நமக்கு அவங்களுடைய அருளாசியை வழங்கும் பொழுது நம்மளும் நல்லா இருப்போம், நம்முடைய பசங்களும் நல்லா இருப்பாங்க. இப்படி எதுவுமே நம்ம வைக்காத கதவை அடைச்சிட்டு எந்த பொருளுமே வெளியில இல்லை, நம்மளும் அந்த எந்த படையலும் செய்யலைன்னா அவங்க மனம் நொந்து போவார்கள். அந்த மனம் நொந்து போவது தான் நமக்கு சாபமாக தோஷமாக மாறுகிறது. குழந்தைகள் பிறப்பது கிடையாது அந்த குடும்பத்துல, சுப நிகழ்ச்சிகள் நடப்பது கிடையாது அந்த குடும்பத்துல, இன்னும் பல சிக்கல்கள், முன்னேற்றமே அடையாம நம்ம இருக்கிறோம். ஆக இந்த எளிய விஷயங்களை நாளைக்கு நம்ம செய்யலாம். இந்த பதிவுல நம்ம ரெண்டு விஷயங்கள் பார்த்துருக்கோம். ஒண்ணு வந்து கெட்டது எதுவும் நம்ம வீட்டுக்குள்ளார அண்டாத இருக்கணும். அடுத்தது முன்னோர்களோட ஆசி நமக்கு இருக்கணும். இதை ரெண்டுத்தையும் நாளைக்கு நீங்க சரி செய்யுங்க, செஞ்சு பாருங்க. நாளைக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு அமாவாசையும் செய்யுங்க. குடும்பம் வந்து நல்ல சுபிக்ஷமாக நல்ல ஐஸ்வர்யமாக இருப்பதை நீங்களே வந்து கண்கூடாக உணரலாம். மறுநாள் வந்து இந்த தண்ணீரை நீங்க செடிகளுக்கு ஊத்திடலாம். இந்த சர்க்கரையை வந்து நீங்க எறும்புகளுக்கு பூச்சிகளுக்கு உணவாக உங்க நிலைவாசலுக்கு வெளியிலேயே தூவி விட்டுடலாங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.